ஹாய், நான் Kavitha Ramg. நம்ம Tet exam and SGT எக்ஸாமுக்கான preparation பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சமூக அறிவியலிருந்து பார்க்க போகிறோம். 6th standard ஃபுல்லாகவே முடிச்சிட்டோம், 7th standard ஃபுல்லாகவே முடிச்சிட்டோம். இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தோம்னா 8th standard வந்து பார்க்க போகிறோம். வரலாறுலேருந்து ஒரு டாபிக் பார்க்குறோம். தமிழ் எடுத்துக்கிட்டோம்னா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 10th standard வரை ஃபுல்லாகவே முடிச்சிட்டோம். நம்மளோட சேனல் பிளேலிஸ்ட்டில் சேவ் பண்ணியிருக்கிறோம், பார்க்காதவங்க பார்த்து படிச்சுக்கோங்க. பிடிஎஃப் என்னென்னா நம்மளோட மெயில் ஐடி வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அதுலேருந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து மெயில் பிடிஎஃப் வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ 8ஆம் வகுப்பு ஐரோப்பியர்களின் வருகை அப்படிங்கிற டாபிக் பார்க்க போகிறோம். இது வந்து பெரிய டாபிக். இதில் முக்கியமான ஒன்வேர்டு நிறையவே இருக்குது. இது வந்து எல்லா எக்ஸாமில் கேட்பாங்க. Tet எக்ஸாமாக இருக்கட்டும், sgt exam, அதுக்கப்புறம் டிஎன்பிஎஸ்சிலேயுமே இந்த ஐரோப்பியர்களின் வருகை அப்படிங்கிற ஒரு டாபிக் வந்து நம்மளோட சிலபஸில் கொடுத்துருப்பாங்க. இப்போ ஐரோப்பியர்களின் வருகை அப்படிங்கிறதுல உள்ள முக்கியமான ஒன்வேர்டு எல்லாமே கலெக்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். வாங்க பார்க்கலாம். இப்போ இதில் உள்ள முக்கியமான ஒன்வேர்டு எல்லாமே பார்க்கலாம். ஐரோப்பியர்களின் வருகை அப்படிங்கிறதுலேருந்து ஃபஸ்ட்டு பார்ட் இப்போ பார்க்க போகிறோம். First question, dash Pondicherry French வர்த்தகத்தில் மொழிபெயர்ப்பாளராக இருந்தார் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஆனந்தரங்கம் அவர்கள் வந்து இருந்திருக்கிறாங்க. இரண்டாவது கொஸ்டின், வரலாற்று ஆவணங்கள் பாதுகாக்கப்படும் இடம் டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. ஆவண காப்பகம். மூன்றாவது கொஸ்டின், இந்திய தேசிய ஆவண காப்பகம் NAI டேஸில் அமைந்துள்ளது. புதுடெல்லியில் அமைந்துள்ளது. முக்கியமான ஒன்வேர்டு நோட் பண்ணிக்கோங்க. நான்காவது கொஸ்டின், டேஸ் என்பவர் இந்திய தேசிய ஆவண காப்பகத்தின் தந்தை என அழைக்கப்படுகிறார். இதுவும் வெரி வெரி இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணிக்கோங்க. ஜார்ஜ் வில்லியம் பாரஸ்ட் அவர்கள் வந்து இந்திய தேசிய ஆவண காப்பகத்தோட தந்தை என்று அழைக்கப்படுகின்றார். ஐந்தாவது கொஸ்டின், தமிழ்நாடு ஆவண காப்பகம் என்று அழைக்கப்படும் டேஸ் சென்னையில் அமைந்துள்ளது. சென்னையில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா சென்னை பதிப்பாசனம் அப்படிங்கிறது வந்துட்டு தமிழ்நாட்டில் காணப்படக்கூடிய ஆவண காப்பகமாக இருக்குது. அடுத்து ஆறாவது கொஸ்டின், சென்னை பதிப்பாசனம் டேஸ் மிக பழமையான மற்றும் மிகப்பெரிய களஞ்சியங்களுள் ஒன்றாக காணப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா தென்னிந்தியாவிலேயே மிக பழமையான மற்றும் மிகப்பெரிய களஞ்சியங்களில் ஒன்றாக வந்து சென்னை பதிப்பாசனம் அப்படிங்கிற இது வந்து ஆவண காப்பகம் வந்து காணப்படுது. அடுத்து ஏழாவது கொஸ்டின், தமிழ்நாடு ஆவண காப்பகத்தில் டேஸாமாம் ஆண்டு டச்சு பதிவுகளின் தொகுப்புகள் உள்ளன அப்படின்னு பார்த்தோம்னா 1642ஆம் வருடம். எட்டாவது கொஸ்டின், இது கொச்சி மற்றும் சோழ மண்டல கடற்கரையில் உள்ள இடங்களுடன் தொடர்புடையது. இந்த பதிவுகள் டேஸ் காலப்பகுதியை உள்ளடக்கியதாக காணப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா 1657ஆம் வருடம் டு 1845ஆம் வருடம் வரை உள்ள அந்த பதிவுகள் எல்லாமே இதில் காணப்படுது அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. இது என்னன்னு பார்த்தோம்னா டச்சு பதிவுகள் அப்படிங்கிறதுல இதுவுமே டச்சு பகுதியில், இது கொச்சி மற்றும் சோழமண்டலம் வந்து டச்சு பதிவு அப்படிங்கிறதுல வந்து இடம்பெறுது. அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின், டேனிஷ் பதிவுகள், அதாவது டச்சு பதிவுகள்னு பார்த்தோம்னா 1642ஆம் அந்த வருடத்தில் உள்ள தொகுப்புகளில் வந்து காணப்படுது. இதில் இந்த காலப்பகுதியை உட்பட்ட அனைத்து நிகழ்வுகளும் வந்து இதில் வந்து இந்த பதிவுகளை வந்து அடங்கியிருக்கும். அடுத்து வந்து டேனிஷ் பதிவுகள் அப்படின்னு பார்த்தோம்னா டேஸ் காலப்பகுதியை உள்ளடக்கியது அப்படின்னு பார்த்தோம்னா 1777ஆம் வருடம் முதல் 1845ஆம் வருடம் வரை உள்ள பதிவுகள் எல்லாமே டேனிஷ் பதிவுகள் அப்படிங்கிறதுல வந்து காணப்படுது.
இது வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இந்த வருடங்களை வந்து நோட் பண்ணிக்கோங்க. சோசியல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே ஐரோப்பியர்கள் வருகை பார்த்தோம்னா வருடங்களாக தான் முக்கால்வாசி வந்து வரும். என்னென்னு பார்த்தோம்னா எந்த வருடம் யார் வந்தாங்க, அப்புறம் வந்து எந்த பதிவுகள் வந்து எந்த இதில் வந்து இடம்பெற்றிருக்கு, எந்த காலத்தில், அது எல்லாமே கேட்க வாய்ப்பு இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து 10வது கொஸ்டின், டேஸ் என்பவரின் பெரும் முயற்சியால் 1917ஆம் ஆண்டு சென்னை நாட்குறிப்பு பதிவுகள் வெளியிடப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா டாட்வெல் அப்படிங்கிறவரோட பெரும் முயற்சியால் தான் இந்த பதிவுகள் வந்து வெளியிடப்பட்டிருக்குன்னு சொல்லி குறிப்பிட்றாங்க. அடுத்து 11வது கொஸ்டின், இந்திய கட்டடக்கலையின் கலை அம்சம் மற்றும் தொழில்நுட்பத்தின் சான்றாக டேஸ் உள்ளது அப்படின்னு பார்த்தோம்னா புனித பிரான்சிஸ் ஆலயம் கொச்சி, புனித லூயிஸ் கோட்டை பாண்டிச்சேரி, புனித ஜார்ஜ் கோட்டை சென்னை, புனித டேவிட் கோட்டை கடலூர், இந்தியா கேட், டெல்லி பாராளுமன்றம், குடியரசுத் தலைவர் மாளிகை, இது எல்லாமே ஒரு சிறந்த சான்றாக காணப்படுது. அடுத்து 12வது கொஸ்டின், டெல்லியில் உள்ள மிகப்பெரிய அருங்காட்சியகம் இந்தியாவின் மிக பெரும் தேசிய அருங்காட்சியகமாகும். இது டேஸ் ஆமாம் ஆண்டு நிறுவப்பட்டது. எந்த வருடம் அப்படின்னு பார்த்தோம்னா 1949ஆம் வருடம் வந்து நிறுவப்பட்டது. வெரி வெரி இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து 13வது கொஸ்டின், நவீன இந்தியாவின் முதல் நாணயம் டேஸ் ஆமாம் ஆண்டில் ஆங்கிலேய ஆட்சியில் வெளியிடப்பட்டது. கிபி 1862ஆம் வருடம். இதுவும் முக்கியமானது, நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நவீன இந்தியாவில் வந்துட்டு முதல் நாணயம் எந்த ஆண்டில் வந்து ஆங்கிலேயரால் வந்து வெளியிடப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா கிபி 1862ஆம் வருடம். அடுத்து வந்து 14வது கொஸ்டின், ராணி விக்டோரியாவுக்கு பிறகு அரியணை ஏறிய மன்னர் டேஸ் தனது உருவம் தாங்கிய நாணயத்தை வெளியிட்டார் அப்படின்னு பார்த்தோம்னா 7ஆம் எட்வர்ட் அவர்கள். இது முக்கியமானது, நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து 15வது கொஸ்டின், ரிசர்வ் வங்கி டேஸில் முறையாக நிறுவப்பட்டு இந்திய அரசின் ரூபாய் நோட்டுகளை வெளியிடும் அதிகாரத்தை பெற்றது அப்படின்னு பார்த்தோம்னா 1935. 16வது கொஸ்டின், மன்னர் 6ஆம் ஜார்ஜ் உருவம் தாங்கி இந்தியாவின் முதல் 5 ரூபாய் நோட்டு ஜனவரி டேஸில் ரிசர்வ் வங்கியால் வெளியிடப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா 1938ஆம் வருடம் வந்து வெளியிடப்பட்டிருக்கு. அடுத்து 17வது கொஸ்டின், டேஸில் புனித டேவிட் கோட்டை ஆங்கிலேயரால் கடலூரில் கட்டப்பட்டது. 1690இல் வந்து கட்டப்பட்டிருக்கு. 18வது கொஸ்டின், டேஸில் துருக்கியர்களால் கான்ஸ்டாண்டினோபிள் என்ற பகுதி கைப்பற்றப்பட்டு பிறகு இந்தியாவிற்கும் ஐரோப்பியர்களுக்கும் இடையான நீலவழி வந்து மூடப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா கிபி 1453. 19வது கொஸ்டின், போர்ச்சுகீசிய இளவரசர் ஹென்றி பொதுவாக மாலுமி ஹென்றி என அறியப்படுகிறார். அடுத்து 20வது கொஸ்டின், டேசமாம் ஆண்டு போர்ச்சுகீசிய மாலுமியான பார்த்தலோமியா டயஸ் தென்னாப்பிரிக்காவின் தெற்கு முனையை அடைந்தார். மன்னர் இரண்டாம் ஜான் அவரை ஆதரித்தார் அப்படின்னு பார்த்தோம்னா 1487ஆம் ஆண்டு வந்து போர்ச்சுகீசிய மாலுமியான பார்த்தலோமியா டயஸ் வந்து தென்னாப்பிரிக்காவோட தெற்கு முனை அடைஞ்சிருக்கிறாரு. இவரை வந்து இரண்டாம் ஜான் அவர்கள் வந்து ஆதரிச்சிருக்கிறாங்க. அடுத்து 21வது கொஸ்டின், இந்திய மாலுமி ஒருவரின் உதவியோடு டேஸில் கள்ளிக்கோட்டையை அடைந்தார். யாருன்னு பார்த்தோம்னா வாஸ்கோடகாமா அவர்கள் பார்த்தோம்னா கிபி 1498 வந்துட்டு கள்ளிக்கோட்டையை வந்து அடைஞ்சிருக்கிறாங்க. இந்திய மாலுமி ஒருவரோட துணையோட வாஸ்கோடகாமா அவர்கள் வந்துட்டு இவரை வந்து யார் வரவேற்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா மன்னர் சாமரின் அவர்கள் வந்து வரவேற்றிருப்பாங்க.
அடுத்து 22வது கொஸ்டின், இரண்டாவது போர்ச்சுகீசிய மாலுமி பெட்ரோ அவ்வாரிஸ் காப்ரல் என்பவர் வாஸ்கோடகாமாவின் கடல்வழி அந்த பயணத்தை வந்து பின்பற்றி 13 கப்பல்களில் சில நூறு வீரர்களுடன் டேசமம் ஆண்டு கள்ளிக்கோட்டையை வந்தடைந்தார் அப்படின்னு பார்த்தோம்னா 1500 வந்து இவர் வந்து வந்திருப்பார். அடுத்து 23வது கொஸ்டின், டேஸ் 1501இல் 20 கப்பல்களுடன் இரண்டாவது முறையாக இந்தியா வந்தடைந்தார் அப்படின்னு பார்த்தோம்னா வாஸ்கோடகாமா அவர்கள். வாஸ்கோடகாமா அவர்கள் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம இந்தியாவுக்கு வந்தாருன்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா. அடுத்து இரண்டாவது முறையாக வந்து 1501இல் வந்து வந்திருப்பார். அடுத்து வந்து மறுபடியும் வந்து மூன்றாவது முறையாகவும் வந்திருப்பார். அது வந்து நம்ம அடுத்து பார்க்கலாம் ஒன்வர்டில். வாஸ்கோடகாமா அவர்கள் வந்து 1501இல் 20 கப்பல்களுடன் இரண்டாவது முறையாக இந்தியாவுக்கு வந்து வந்திருக்கிறாருன்னு சொல்லி குறிப்பிட்றாங்க. அடுத்து 24வது கொஸ்டின், டேஸ் போர்ச்சுகீசிய கிழக்கிந்திய கம்பெனியின் முதல் தலைநகரமாகும் அப்படின்னு பார்த்தோம்னா கொச்சின். அடுத்து 25வது கொஸ்டின், டேஸில் வாஸ்கோடகாமா மூன்றாவது முறையாக இந்தியா வந்த பொழுது நோய்வாய்ப்பட்டு டிசம்பர் 1524இல் கொச்சியில் காலமானார். எந்த மூன்றாவது முறை, ஃபஸ்ட்டு இரண்டு முறை வந்துட்டு மறுபடியும் சென்றிருப்பார். அடுத்து மூன்றாவது முறை வரும்போது 1524ஆம் வருடம் வந்து வரும்போது என்ன செஞ்சிருவார் அப்படின்னா இறந்துருவார் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்து 26வது கொஸ்டின், பிரான்சிஸ்கோ டி அல்மேடா. இப்போ பார்த்தோம்னா இவரோட காலம் பார்த்தோம்னா 1505 முதல் 1509 வரை வந்து இவர் வந்து ஆட்சி புரிந்திருக்கிறாரு. இவரோட ஒர்க் எப்படி இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி இந்த முக்கியமான இதை பார்த்துடலாம். 27வது கொஸ்டின் பார்த்தோம்னா பிரான்சிஸ்கோ டி அல்மேடா என்பவர் இந்தியாவிலிருந்த போர்ச்சுகீசிய பகுதிகளுக்கு 1505இல் அனுப்பப்பட்ட முதல் ஆளுநராக காணப்படுறாரு. யாருன்னு பார்த்தோம்னா பிரான்சிஸ்கோ டி அல்மேடா அவர்கள். அடுத்து 28வது கொஸ்டின், இந்தியாவில் போர்ச்சுகீசிய கடற்படையை பலப்படுத்துவதே டேஸ் நோக்கமாக இருந்தது. அதற்காக அவர் பின்பற்றிய கொள்கை வந்து நிலநீர் கொள்கை எனப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த அல்மேடா, பிரான்சிஸ்கோ டி அல்மேடா அவர்கள் இருக்காங்களே, அவர்கள் வந்து 1505இல் வந்துட்டு ஆளுநரால் வந்து நியமிச்சிருக்கிறாங்க போர்ச்சுகீசிய பகுதிகளுக்கு வந்துட்டு. இவங்களோட கொள்கை எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா நிலநீர் கொள்கை அப்படிங்கிறத பின்பற்றி போர்ச்சுகீசிய கடற்படையை பலப்படுத்துவதை ஒரு நோக்கமாக வச்சு செயல்பட்டிருக்கிறதா குறிப்பிட்றாங்க. அடுத்து 29வது கொஸ்டின், டேஸில் போர்ச்சுகீசியர் ஆசியாவில் கடற்படை மேலாண்மையை கோரினார் அப்படின்னு பார்த்தோம்னா கிபி 1509இல். அடுத்து 30வது கொஸ்டின், அல்போன்சோ டி அல்புகர்க். இவரோட இது பார்த்தோம்னா 1509 முதல் 1515 வரை வந்து இவர் வந்து இருந்திருக்கிறாரு. இவர் என்ன மாதிரி ஒர்க் இருந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்தியாவில் போர்ச்சுகீசிய அதிகாரத்தை உண்மையில் நிறுவியர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா அல்போன்சோ டி அல்புகர்க் அவர்கள் தான். இது முக்கியமான ஒன்றோட நோட் பண்ணிக்கோங்க. அல்போன்சோ டி அல்புகர்க் அவர்கள் வந்துட்டு டேஸிடமிருந்து நவம்பர் 1510இல் கோவாவை கைப்பற்றினார் அப்படின்னு பார்த்தோம்னா பீஜாப்பூர் சுல்தான்கிட்ட இருந்து கோவாவை வந்து கைப்பற்றிட்டார் இவர் வந்துட்டு. அடுத்து 33வது கொஸ்டின், டேஸில் பாரசீக வளைகுடாவில் உள்ள ஆர்மஸ் துறைமுக பகுதியில் போர்ச்சுகீசிய அதிகாரத்தை விரிவுபடுத்தினார் அப்படின்னு பார்த்தோம்னா 1515இல் வந்துட்டு பாரசீக வளைகுடாவில் உள்ள ஆர்மஸ் துறைமுக பகுதியை வந்து போர்ச்சுகீசிய அதிகாரத்தை வந்து விரிவுபடுத்திட்டார் இவர் வந்துட்டு.
அடுத்த கேரக்டர் பார்க்குறோம். 34வது வந்துட்டு நினோ டி குன்கா அவர்கள் பார்க்குறோம். இவர் வந்து பார்த்தோம்னா பீரியடு கொடுத்துருக்குறாங்க. 1529 முதல் 1538 வரை வந்து கொடுத்துருக்குறாங்க. அடுத்து 35வது கொஸ்டின், அல்புகருக்கு, அதாவது ஒவ்வொருத்தவங்களுக்கும் அடுத்து ஒவ்வொரு கேரக்டர் வராங்க. இப்போ வந்து பார்த்தோம்னா அல்போன்சோடி அல்புகர்க் பார்த்தோம் இல்லையா, அவருக்கு பிறகு வந்தவர் தான் நினோ டி குன்கா அவர்கள் வந்துட்டு அல்புகருக்கு பிறகு கவர்னராக டேஸ் 1530இல் தலைநகரை கொச்சியிலிருந்து கோவாவிற்கு மாற்றினார் அப்படின்னு பார்த்தோம்னா நினோ டி குன்கா அவர்கள் வந்து மாற்றிட்டாங்க. 1530இல் தலைநகரை வந்து கொச்சி அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. கொச்சி கிடையாது அப்படின்னு சொல்லி கோவாவுக்கு வந்து ஃபுல்லாகவே சேஞ்ச் பண்ணிட்டாங்க நினோ டி குன்கா அவர்கள் வந்துட்டு. அடுத்து 36வது கொஸ்டின், நினோ டி குன்கா டேஸில் குஜராத்தின் பகதூர் ஷாவிடமிருந்து பசின் பகுதியை கைப்பற்றினார் அப்படின்னு பார்த்தோம்னா 1534இல் வந்துட்டு குஜராத்தின் பகதூர் ஷாவிடமிருந்து பசின் அப்படிங்கிற பகுதியை வந்து கைப்பற்றி இருப்பார். இப்போ வந்து முக்கியமான ஒன் வேர்டு வந்து பாதி பார்த்துருக்குறோம். நெக்ஸ்ட் வீடியோ வந்து இது வந்து ரொம்ப லென்த்தாக இருக்குது அப்படிங்கும்போது டூ பார்ட்டாக வந்து கன்வெர்ட் பண்ணியிருக்கிறேன். பார்ட் 2 வீடியோ வந்து நம்ம அடுத்து பார்க்கலாம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிருங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.